தாங்க மாட்டார்கள். எறும்பை கூட அழிக்காதே என்கிறார்கள். திருமதியில ஒரு செய்தி படித்தேன். கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணத்தின் போது தன் தோழர்களோடு படுத்திருக்கிறாங்க. டென்ட் அடித்து போற வழியில காலையில எழுந்திரித்து புறப்படும் நேரத்தில் அந்த டெண்டை ஒரு பார்வையிடுறாங்க. அந்த பக்கமாக சஹாபாக்கள் படுத்திருந்த இடத்துல நெருப்புகள் அதிகமாக கரிக்கப்பட்டு கிடக்கிறது. சஹாபிகள்கிட்ட கேட்டாங்க, இது என்ன நெருப்பு கரிச்சிருக்கிறீங்களே? யா ரசூலல்லாஹ், ராத்திரி படுத்திருந்தோம், இங்கே கடுமையான விஷம் உள்ள எறும்புகள், கடி எறும்புகள் எங்களுடைய தூக்கத்தை கலைத்து விட்டது, தூங்க முடியல. இமாம் திர்மிதி எழுதுகிறார், தூங்க முடியல கடி எறும்புகளின் கஷ்டத்தாலே. எனவே தூக்கம் போனதுனால நாங்கள் எழுந்திருச்சு நெருப்பை பொறுத்து அந்த எறும்புகளுடைய புற்றுகளை அழிச்சிட்டோம். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உங்களுக்கு நான் ஒன்றை இப்போது சொல்கிறேன், எப்போதும் ஞாபகம் வையுங்கள். உங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த சமூகத்துக்கும் சொல்கிறேன். லா யுஅஸிபு பின்னார் இல்லா ரப்புன்னார். எந்த உயிரையும் எந்த உயிரையும் நெருப்பால் வேதனைப்படுத்தாதீர்கள். எந்த உயிரையும், அது எறும்பாகட்டும், கொசுவாகட்டும், பூச்சியாகட்டும், நெருப்பால் வேதனைப்படுத்தாதீர்கள். காரணம் தெரியுமா? நெருப்பை கொண்டு வேதனைப்படுத்துவது நெருப்பை படைத்த ரப்புக்கு மட்டுமே சொந்தம்.